Welcome to my channel. பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது எருக்களை, எருக்களம்பூ. இது சாதா எருக்களை, வெள்ளை எருக்களை இன்னொன்று இருக்குது, இது சாதா எருக்களை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கருவண்டு எப்படி தேன் எடுக்குது பாருங்கள். நானும் கிட்ட போய் வீடியோ எடுக்க போனால் நம்மளை துரத்துதுங்க. அது அப்படியே கடிக்க கடிக்க வருது. கிட்ட போனால் கடிக்க விடுது. அது தூரோடைய அந்த அப்படியே பண்ணுது. நிறைய எருக்கலையில் தேன் எடுக்கிறதா என்ன பண்ணுதுன்னு தெரியல. தேன் பூச்சியே தேன் எடுக்குது, இது என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஆனால் எருக்களை வந்து இந்த பூவில் வந்து ஒட்டி ஒட்டி என்னமோ பண்ணுது, ஏதோ பண்ணுது. எருக்களை வந்து ஆனால் எருக்களை பாய்சனோட சேர்ந்தது தான். எருக்களை வந்து நல்லா இது இல்லை, ஆனால் என்னமோ பண்ணுதுங்க. இது வந்து இதில் வந்து தேன் எடுக்குமா? இது இது தேன் எடுக்காது, இது இதோட குளவியோட சேர்ந்தது. ஆனால் கிட்ட போனால் கடிக்கடிக்க அப்படியே துரத்துது ஆளை, தேன் பூச்சி துரத்துன மாதிரி. ஓகே, ரோட்டில் நின்றுட்டு இருந்த ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்காக காட்டலாம்ட்டு. மீண்டும் சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.